ஒரு குட்டி கிராமத்தில் தனப்பாட்டின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இவங்க சாப்பாடு கடை வச்சு நடத்தி வந்தாங்க. இவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்களும் இருந்தாங்க. மொதல் பொண்ணு பேர் கனியும், ரெண்டாவது பொண்ணு பேர் கவி. மொதல் பொண்ணு ரொம்பலாம் படிக்கல, ஆனால் அம்மாவுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணி அம்மா கூடவே இருந்தாங்க. ரெண்டாவது பொண்ணு பட்டணத்தில் போய் படிச்சுன்னு இருக்காங்க. லீவ் விட்டால் மட்டும் ஊருக்கு வருவாங்க.
என்ன பாட்டி, நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாள் கழிச்சு உங்க கடைக்கு வந்திருக்கேன். எனக்கு இந்த வெயிலுக்கு அதுக்கும் தயிர் சாதம் சாப்பிடணும் போல இருக்கு. தயிர் சாதம் ஒன்று கொடுங்க பாட்டி. ஃபர்ஸ்டெல்லாம் ஒரு தக்காளி சாதம் போடுவீங்களே, அது இன்னும் போட்டுன்னு இருக்கீங்களா பாட்டி? அந்த தக்காளி சாதம் இருந்தா அது கூட எனக்கு கொடுங்க. உங்க கடை டேஸ்ட் நான் டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டு பாட்டி. நான் பட்டணத்துல வேலை செஞ்சுன்னு இருந்தேன் பாட்டி. அங்க தக்காளி சாதம் வாங்கி சாப்பிட்டேன், நல்லாவே இல்லை. ஆனா தக்காளி சாதம்னாலே எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது நீங்க தான் பாட்டி.
அன்னைக்கான வியாபாரத்தையும் முடிச்சுட்டு பாட்டி வீட்டுக்கு போனாங்க.
எல்லா பாத்திரமும் நீயே கழுவி வச்சுட்டியாம்மா கனி? நான் உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லா உதவியும் நீயே செஞ்சு கொடுத்துட்றம்மா எனக்கு. மற்ற பிள்ளைங்கெல்லாம் போன பாத்திரம் உக்காந்து வந்துடுதுங்க, கேட்டால் கூட ஒரு உதவியும் செய்யறதில்ல. ஏன் உன் தங்கச்சியே எடுத்துக்கோ, ஏன் அவளும் அப்படிதான் பண்றது. உன்னை புள்ளையா பேசுறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா? ஐயோ ஏம்மா இப்படி எல்லாம் சொல்ற? புரிஞ்சுக்கிற வயசு வந்தா அவளும் புரிஞ்சுப்பாமா, விடுமா.
அடுத்த நாளும் கடை போட்டாங்க. வியாபாரம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
மடிக்கணி, மதியானம் கடையில் உக்காந்து இருக்கேன், தலையெல்லாம் சுத்துது, ஒன்றுமே முடியலம்மா. இப்போல்லாம் அடிக்கடிக்கு அப்படி ஆகுது, என்னன்னே தெரியலம்மா. ஐயோ என்னம்மா சொல்ற? சரி ஹாஸ்பிட்டலுக்குன்னா போகலாமாம்மா? ம் கனி, ஹாஸ்பிட்டலுக்கு நாளைக்கு காலையில் போயிட்டு வந்துடலாம். கனி, இதுக்கப்புறம் கடையை நீயே பார்த்துக்கிறியாம்மா? நான் வேணும்னா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்னால் முடியல. அப்படியாம்மா? சரி சரிம்மா, நானே பார்த்துக்கிறேன் இதுக்கப்புறம் கடையை.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் காலையிலே போயிட்டு வந்தாங்க. மத்தியானம் கனியை அந்த கடையை திறக்கலான்னு போனாங்க. கனியோட அம்மாவும் சின்ன சின்ன உதவியெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க.
என்னம்மா கனி, கடை பக்கமே நீ நிக்க மாட்ட, இன்னைக்கு என்ன நின்னு நீ வியாபாரம் பண்ணின்னு இருக்க? உங்க அம்மா எங்க போயிட்டாங்க? ஆனா எங்களுக்கெல்லாம் உங்க அம்மா பண்ற சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்குமே. உங்க அம்மா செய்யற டேஸ்ட்லயா இருக்குமா உன் சாப்பாடெல்லாம்? நான் கடந்த 10 வருஷமா உங்க அம்மா கடையில தாம்மா சாப்பிட்டுன்னு இருக்கேன். அப்ப இருந்த டேஸ்ட்டு இப்ப வரையும் இருக்கு. அதை மிஸ் பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இருங்க இருங்க, நீங்க பாட்டிக்கு பேசினே போயின்னு இருக்கீங்க. 10 வருஷமா எங்க அம்மா கடை வச்சிருக்காங்க தான். கடந்த 2 மாசமா எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு சாப்பாடெல்லாம் நான் தான் செஞ்சுன்னு இருக்கேன். நீங்க ரெகுலர் கஸ்டமர் தானே, இந்த 2 மாசமா நீங்க சாப்பிட்டு தானே இருக்கீங்க. எங்க அம்மாவோட டேஸ்ட் எனக்கு இருந்துச்சான்னு நீங்களே சொல்லுங்க.
ஓ, அப்ப 2 மாசமா நீ தான் செஞ்சுன்னு இருக்கியா? ஒரு வித்தியாசம் கூட என்னால கண்டுபிடிக்கவே முடியலையே, அதே டேஸ்ட்டுமா. என்னை மன்னிச்சிடுமா, நான் அதை தெரியாம சொல்லிட்டேன்.
எல்லாரும் கனி கடைக்கு ஓடோடி வந்தாங்க. இதே மாதிரி கொஞ்சம் மாசமும் ஆச்சு. கனியோட தங்கச்சி கவி லீவுன்னு வீட்டுக்கு வந்தாங்க.
என்னம்மா கடைக்கு போகாம இங்க உக்காந்து இருக்க? கடைக்கு போலியா?
இல்லை கவி, இப்போல்லாம் நான் கடைக்கு போகிறதில்ல. இப்போல்லாம் அக்காவே பார்த்துக்கிற கடையை. அக்கா பொறுப்பில் கடையை விட்டுட்டேன் நான். எனக்கு தலை சுத்தல் அதிகமாக வருதுன்னு நான் சும்மா கூட மாட உதவி செய்யறது மேடம். கடையை அக்காவுக்கு விட்டுட்டீங்களா? என்கிட்ட இதை பற்றி ஒன்றுமே சொல்லலை நீங்கள். இன்னும் ஒரு மாசத்துல என் காலேஜ் போகுது. நான் வந்து அந்த கடையை பார்த்து நான் இருந்திருப்பேன்லம்மா. அது இல்லாமல் நான் இத்தனை நாள் பட்டணத்துல இருந்து அங்கே என்னென்ன சாப்பிடுவாங்க, என்னென்ன இருக்கும் நல்லா தெரியுமாம்மா? நீங்கள் ரெகுலராக போகிற தயிர் சாதம், தக்காளி சாதம்னு இருந்தாலும் ஃப்ரைட் ரைஸு, கோபி மஞ்சூரியன்லாம் இருக்குது. நான் அடுத்த மாதம் என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து கடையவே ஃபுல்லாக ஃபாஸ்ட் ஃபுட் கடையாக மாற்றலான்னு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் உடம்புக்கு கெடுதல். இதுவே நமக்கு நல்ல வியாபாரம் போகுது, உடம்புக்கும் எந்த கெடுதலும். அது போடுற இது போடுறேன்னு உடம்புக்கு கெடுதலை போட்டு நான் கடையெல்லாம் தரமாட்டேன். இப்போதைக்கு அக்காவே கடையெல்லாம் பார்த்துன்னு இருக்கா. நான் எவ்வளோ இதை விட ஜாஸ்தியாகவே சம்பாதிக்கிறா. வீடும் அவளால தான் இப்போ ஓடின்னு இருக்கு. அதுவே இருக்கு. பரவாயில்லையே, எவ்வளோ கூட்டமாக இருக்கு கடை. இந்த இடத்துல நின்று நான் ஃபாஸ்ட் ஃபுட் கடை போடலான்னு இருந்தேன். ஆனால் இவ வீட்லயே உக்காந்து வந்துட்டு அம்மா கிட்டேயும் நல்ல பேர் வாங்கிட்டு கடையும் வாங்கிக்கினாலே. நம்ம அந்த பட்டணத்தில் ஒரு வேளை சாப்பாடு கூட எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து எப்படி வாழ்றா. நாளைக்கே இவ கடையை எதனா ஒன்று பண்ணணும். பண்ணிட்டு இவளுக்கு கடை வைக்கிறதுக்கே தெரில. இதுக்கப்புறம் நானே கடை வைக்கிறேன்னு கடையை வாங்கிட வேண்டியதுதான்.
அடுத்த நாள் கனி எல்லா சாப்பாடையும் சமைச்சு வச்சு ரெடியாக இருந்தாங்க. கவி அந்த எல்லா சாப்பாடுலேயும் உப்பு ஜாஸ்தியாக அள்ளி போட்டுட்டாங்க. கடைக்கு வந்த நிறைய பேர் அன்னைக்கு சாப்பிடவே இல்லை. சில பேர் திட்டிட்டு போனாங்க. கனியும் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அழுந்துன்னு இருந்தாங்க.
எப்படி உப்பாச்சுன்னே தெரியலம்மா. எல்லா சாப்பாட்லேயும் உப்பு அதிகமாக இருந்துச்சு இன்னைக்கு. எல்லாரும் எப்படி திட்டினாங்க, யாருமே சாப்பிடவே இல்லை.
கவிக்கு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் வெளியே சோகமாக நடிச்சுன்னு இருந்தாங்க. கனி கொஞ்சம் கூட சோர்வடைஞ்சு போகாமல் அடுத்த நாளும் எழுந்து எல்லா சாப்பாடையும் செஞ்சாங்க. அவங்க அம்மாவும் கூடயே இருந்து எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கினாங்க.
என்னம்மா கனி, இன்னைக்கு கடை வெறிச்சோடி போயிருக்கு, யாருமே வரலையா?
ஆமா, நான் யாருமே வர மாட்டேன்றாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. நேற்று எப்படி தப்பாச்சுன்னு தெரியல.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, போக போக வருவாங்க. நேற்று நானும் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப உப்பாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, அப்படி இப்படின்னு தான் இருக்கும். நானும் தண்ணி குடிச்சிட்டு கும்முன்னு போய் படுத்துட்டேன். இன்னைக்கு திரும்பியும் நான் இங்கே வந்திருக்கிறதுக்கு காரணம் உங்கள் சமையல் வீட்டு சமையல் மாதிரி சூப்பராக இருக்குமா. என்ன மாதிரி எல்லாரும் புரிஞ்சுன்னு வரதா போகிறாங்க. கொஞ்சம் டைம் ஆகும். யாரும் வரலன்னு கடையில் போடாமல் இருந்துடாதம்மா.
இதே மாதிரி ஒரு வாரமும் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கப்புறம் தான் ஆளுங்க வர ஆரம்பித்தாங்க.
அம்மா, 2 வாரம் ஆச்சு நான் வந்து. நான் நாளைக்கு ஊருக்கு போனேன். எனக்கு காசு கொடுங்க. எனக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுதுமா. ஐயோ, 10,000 ரூபாயா? 10,000 ரூபாய்க்கு எங்க கண்ணு போறது நம்ம?
அது இல்லாமல் ஒரு வாரமாக நம்ம கடை வேற ஒழுங்கா ஓடலை. எங்கே போகிறது 10,000த்துக்கு?
அப்போ கனி அங்கே வந்தாங்க.
ஐயோம்மா, எதுக்குமா நம்ம கஷ்டம்லாம் அவகிட்ட சொல்கிற? இப்போ கடை ஓடிச்சா ஓடலையான்னு அவ எதனா காசு தானே. இதெல்லாம் அவகிட்ட சொல்லாதம்மா. கவி, நீ காசு வேணும்னா என்கிட்ட தயங்காம வந்து கேட்க வேண்டியது தானடா. 10,000 ரூபாய் தானே, இந்தா. நீ போய் நல்லா படி, சரியா? அடுத்த மாதம் அம்மா கிட்ட ஏதோ ஃபாஸ்ட் ஃபுட் கடை வைக்கிறேன்னு சொன்னியே, அது கூட வந்து வை வா. ஃபாஸ்ட் ஃபுட் கடை அம்மா சொன்னாங்களாக்கா உங்ககிட்ட? நாங்கள் ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சுட்டா அப்புறம் நீங்கள் எங்கே கடை வைப்பீங்க? ஐயோ, என்னை பற்றி எதுக்குடா கவலைப்படுற? நான் ஒரு ரோட்டோரமாக தள்ளு வண்டியில் கடை வச்சுக்கிறேன். அடுத்த மாதம் கண்டிப்பாக நீ அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடையை ஓப்பன் பண்ணுற. அதுக்கு எதுனா காசு இல்லைன்னா கூட கேளு, நான் தரேன்.
அவங்க அக்கா இப்படியெல்லாம் சொல்லிட்டு போய் சாப்பிட்றதுக்கு உக்காந்தாங்க. மத்தியானம் மீந்து போன பழைய சாதத்தை உக்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. கையெல்லாம் எண்ணெய் பட்டு காயம், காய்கறி வெட்டி காயம். அவங்க வேலை செய்கிறதுனால பழைய புடவை கட்டின்னு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே கவிக்கு அழுகையாக வந்துருச்சு. நடந்த எல்லா தப்பையும் அவங்க அக்கா கிட்ட சொன்னாங்க.
அக்கா, என்னை மன்னிச்சிடுக்கா. அன்னைக்கு உப்பு போட்டதெல்லாம் நான் தான்க்கா. நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்க்கா. எனக்கு கடைலாம் வேணாக்கா. எனக்கு நீயும் அம்மா மட்டுமே போதும்க்கா. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுக்கா. நான் பண்ணது தப்பு தான்க்கா. நான் பட்டணத்தில் படிக்கணும்னு நீயும் அம்மாவும் இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்காம நான் படிக்க என்னென்னவோ பேசிட்டேனேக்கா. நீயும் என்னை மன்னிச்சிடுமா. ஐயோ கவி, இப்படியெல்லாம் பேசாதம்மா. நீ தானே தப்பு பண்ண, பரவாயில்ல இருக்கட்டும் விடுமா. அழாத கவி.
கனி கவியை கொஞ்சம் கூட திட்டவே இல்லை. ஏன்னா கனிக்கு கவியை ரொம்ப பிடிக்கும்.
அக்கா, அடுத்த மாதம் நான் வந்ததுக்கப்புறம் அதே கடையில் ஃபாஸ்ட் ஃபுட்டும் வைக்கிறோம், நார்மல் சாப்பாடு கடையும் நம்ம போடணும்க்கா. உனக்கு மட்டும் அந்த கடையை கொடுத்துட்டாங்கன்னு எனக்கு கோபமும் பொறாமையும் ஆயிடுச்சுக்கா. ஆனால் அது தப்புன்னு எனக்கு இப்போதான்க்கா புரிஞ்சு.
கவி பட்டணத்துலேருந்து வந்ததுக்கப்புறம் கனியும் கவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஹோட்டலை நடத்துனாங்க. அந்த ஊரில் யார் கடையிலையும் இல்லாத அளவு இந்த கடையில் கூட்டம் அதிகமாக இருந்தாங்க.